Praise the Lord. Hallelujah. இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே அன்புடன் அப்பா அந்த நிகழ்ச்சி ஆண்டவராய் இயேசு நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த காலை வேளையிலே தேவனுடைய வார்த்தையை கேட்க வந்திருக்கிற நீங்கள் பாக்கியவான்கள். காலைதோறும் அவருடைய கிருபை புதிதாக இருக்கிறது. இன்றைக்கு தேவன் கொடுக்கிற வசனத்தை நாம் தியானிக்கலாமா? 1 யோவான் 2ஆம் அதிகாரம், அதுல பாத்தீங்கன்னா 13 பாருங்க, யோவான் சொல்லிட்டு வர்றாரு அநேக விஷயங்களை. அன்புதான் பெரியது, தேவனுடைய அன்பு நமக்குள்ள இருப்பதுதான் உண்மையான கிறிஸ்தவ ஜீவியம் என்பது சொல்லிட்டு வர்றாரு. அதுலயும் குறிப்பா பாருங்க, இயேசு கிறிஸ்து மூலமா நம்ம எல்லாத்தையும் முற்றும் ஜெயங்களெல்லாம் இருக்கிறோங்கிறத அறிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிட்டு வர்றாரு. இதுல குறிப்பா பாத்தீங்கன்னா வாசிக்கிறேன் முதல்ல, பிதாக்களே ஆதி முதல் இருக்கிறவரை நீங்கள் அறிந்திருக்கிறபடியினாலே. ஆதி முதல் இருக்கிறவர் யார்? நம் தேவன். இந்த யோவான் தான் யோவான் எழுதுன சுவிசேஷம் எழுதுறாரு இல்லையா? ஆதியிலே வார்த்தை இருந்து அந்த வார்த்தை தேவனிடத்திலிருந்து அந்த வார்த்தை தேவனா இருந்ததெல்லாம் எழுதுறாரு இல்லையா? அப்ப தேவனை, வார்த்தை, இயேசுவை இங்க குறிக்கிறார். இங்க பிதாக்களே அப்படின்னு சொல்றாருன்னா யாரோ ஒருத்தர் அப்படின்னு இல்லைங்க, சபையில எல்டரா இருக்கிறவங்க, விசுவாசத்துல நல்லா மெச்சூரா இருக்கிறவங்கள குறித்து இங்க சொல்லப்படுகிறது. ஸ்பிரிச்சுவலா மெச்சூரா இருக்கிறவங்க. அடுத்து உங்களுக்கு எழுதுகிறேன்னு சொல்லிட்டு இதெல்லாம் உங்களுக்கு எழுதுறேன், இதெல்லாம் நீங்க கவனிங்க. அப்ப அதுக்கு முன்னாடி 1 யோவான் 2 என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த உலகத்துல அநேக விஷயங்கள் பாருங்க நம்மளை கெடுக்கக்கூடியதா வஞ்சிக்கக்கூடியதா இருக்கு. ஆகவே தேவனுக்குள்ள நிலைத்திருங்க, அவர் வார்த்தையின்படி நடக்கணும். அவர் வார்த்தையின்படி நடந்து செய்தால்தான் அவருக்குள்ள உண்மையிலே நிலைத்திருக்கிறேன் என்ற அர்த்தம். அதனாலதான் பாருங்க இயேசு சொல்றாரு, ஒருவன் என்னில் அன்பு கூர்ந்தால் என் கட்டளைகளை என்ன பண்ணுவான்? கடைபிடிப்பான், ஃபாலோ பண்ணுவான், கை கொள்ளுவான் என்று சொல்றாரு. சும்மா நானும் பேருக்குன்னு கிறிஸ்தவன் சொல்லிக்கிட்டு பேரை வச்சுக்கிட்டோ, இல்ல ஒயிட் அண்ட் ஒயிட் ட்ரெஸ் போட்டுக்கிட்டோ, இல்ல சிலுவை போட்டுக்கிட்டோ, இல்ல முக்காடுல கூட 1008 விஷயங்கள் சொல்றாங்க பாருங்க, இப்படி போடுங்க அப்படி போடுங்க, இதெல்லாம் பார்த்து பரலோகம் உண்மையான கிறிஸ்தவன் சொல்றது இல்ல. நம்ம சில விஷயங்களுக்கு சில விஷயங்கள் செய்யலாம், தப்பு கிடையாது. யாரையும் கண்ணை தேவையில்லாமல் இச்சைக்கு உண்டாகாதபடி நம்ம டீசெண்டா பண்றது எல்லா விஷயத்துலயும் நல்லதுதான். ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டுக்கோங்க, என்னன்னாலும் பண்ணிக்கோங்க. ஆனா உங்க இருதயம் அங்கே கர்த்தரோட வார்த்தையால நிரம்பி இருக்கா? உங்க வாழ்க்கை கர்த்தரை பிரதிபலிக்கிறதா இருக்கா? உங்களுடைய வாழ்க்கையில தேவ அன்பு வெளிப்படுதா? இதுதான் பாருங்க எல்லாத்தையும் விட மேலான விஷயம். ஏனென்றால் தேவன் அதற்காக தான் எல்லாத்தையும் ஜெயித்து இந்த மோசமான உலகத்திலிருந்து உங்களை விடுதலையாக்கி அவரை போல மாற்றும்படி எல்லாம் செய்து உங்களுக்குள்ள ஆவியானவரை வைத்திருக்கிறார். அதை தான் இங்க சொல்லிட்டு வர்றாரு. அடுத்து, வாலிபரே பொல்லாங்கனை நீங்கள் ஜெயித்ததினாலே உங்களுக்கு எழுதுகிறேன். வாலிபர்களை இதை நீங்க கவனிங்க. வாலிபர்கள் அப்படின்னா என்ன? அப்பதான் பாருங்க பிலீவரா வந்து அதுக்கடுத்து அந்த ப்ராசஸ்ல போயிட்டு இருக்கிறவங்க, அதாவது growing in the spiritual maturity, அதுல க்ரோ ஆகி போயிட்டு இருக்கிறவங்க அவங்க வாலிபர்களா இருக்கிறாங்க. அவங்களும் இதை கேளுங்க, எழுதுறேன். மேபி இந்த வீடியோவை நீங்க வாலிபர்களா இருக்கலாம், இல்லை இன்னும் அதிகமான வயதானவர்களா இருக்கலாம், ஸ்பிரிச்சுவலாகவும் நீங்க அப்படிப்பட்டவர்களா இருக்கலாம், இல்லை குழந்தைகள் இப்பதான் நான் ஆண்டவருக்குள்ள வந்திருக்கேன், இப்பதாங்க நான் புதுசாவே ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு வந்திருக்கிறேன், I am new believer அப்படி சொல்லலாம். உங்களுக்கும் சொல்லியிருக்கு பாருங்க, பிள்ளைகளே, இவங்களதான் பிள்ளைகளேன்னு சொல்லுது. நீங்கள் பிதாவை இருக்கிறதுனால் உங்களுக்கு எழுதுகிறேன். உங்களுக்கு தேவனை பத்தி தெரியும் இல்லையா? இந்த அறிவு இருக்கு இல்லையா? ஆகவே இந்த எல்லாரும் சேர்ந்து நான் சொல்ற இந்த விஷயத்தை கேளுங்க. என்ன சொல்லிட்டு வர்றாரு பாருங்க. பிதாக்களே, ஆதி முதல் இருக்கிற நீங்கள் அறிந்திருக்கிற உங்களுக்கு எழுதுகிறேன். வாலிபரே, நீங்கள் பலவான்களா இருக்கிறதுனாலும் அடுத்து சொல்றாரு, நீங்க கிறிஸ்துவுக்குள்ள பலவான்களா இருக்கிறீங்க, நீங்க சாதாரணவர்கள், அவருடைய பலனே உங்களுடைய பலனா இருக்கிறது. அடுத்து தேவவசனம் உங்களில் நிலைத்திருக்கிறதுனாலும் நீங்கள் பொல்லாங்கனை ஜெயித்ததுனாலும் உங்களுக்கு எழுதுகிறேன். எப்படி ஜெயித்தோம்? இயேசு கிறிஸ்து மூலமா ஜெயித்தோம். அவருடைய சிலுவை, அவருடைய அந்த ரத்தம், அவருடைய அந்த பரிகாரம், அதை விசுவாசிப்பதனால நம்ம எல்லாவற்றையும் இப்ப ஜெயித்திருக்கிறோம். அன்றைக்கு ஆதியில இயேசு கிறிஸ்து மூலமாக பிசாசு தலையை நசுக்குவேன் என்று சொன்ன தேவன் அந்த இயேசு கிறிஸ்துவை வைத்து செய்து முடித்தார். அதை விசுவாசிக்கிறனால நாமும் ஜெயித்திருக்கிறோம். இப்ப இருளில் அதிகாரத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்ட அன்பின் குமார ராஜ்யத்துக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறோம். நமக்கு எதிரடியா இருக்கிற எல்லா விஷயம் அவர் என்ன பண்ணிட்டாரு? நிர்மூலமாக்கி விட்டு பிசாசிலிருந்து நம்மளுக்கு தேவையான எல்லா அதிகாரங்களையும் என்ன பண்ணிட்டார்? நம்மகிட்ட இருந்து அவங்க புடுங்கினதை உரிந்து கொண்டு அந்தகரமாக கோலமாக்கி சிலுவையில வெற்றி சிறந்தார். ஆகவே நீங்க பொருளாங்க இயேசு கிறிஸ்துக்குள்ள ஜெயித்திருக்கிறீங்க. இதையெல்லாம் உணர்ந்து நீங்க செயல்படுங்க அப்படிங்கிறாரு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கும் தேவன் இந்த வார்த்தையை சொல்றாரு. நீங்க சாதாரணவர் அல்ல, நீங்கள் கிறிஸ்துவுக்குள் ஜெயம் எடுக்கிற கூட்டம். ஏற்கனவே முற்றும் ஜெயம் கொள்ளுவர்களா இருக்கிறீங்க. கிறிஸ்துவுக்குள் நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கீங்க. கிறிஸ்துவுக்குள்ள நீங்க பிசாசு ஏற்கனவே ஜெயித்திருக்கிறீங்க. இந்த உலகத்துல வர எந்த பிரச்சனையா இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா எல்லாத்தையும் ஜெயித்த தேவன் நம்மோடு இருக்கிறாரு. எல்லாவற்றையும் மேற்கொள்ளக்கூடிய, அதை ஏறி மிதித்து செல்லக்கூடிய, அதுல வெற்றி எடுக்கக்கூடிய தேவன் நமக்குள்ள இருக்கிறாரு. ஆகவே நீங்க பயப்படாதீங்க. நீங்க எந்திரிச்சு என்ன பண்ணுங்க? ஜெயிங்க. இதே யோவான் தான் பாருங்க சொல்றாரு, இயேசு கிறிஸ்துவை தேவகுமார் என்று அறிக்கை பண்ணு என்று உலகத்தை ஜெயித்தவன் யார்? அந்த உலகத்தை ஜெயிக்கிற கூட்டம் நம்ம தான். சந்தோஷமா இருங்க, ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே, இந்த அருமையான நேரத்திலே அப்பா எங்களை உலகத்தை ஜெயிக்கிறவர்களாக, ஓ உம்முடைய யெகோவா நிசி அப்பா உம்முடைய ஜெயத்தை கொடுத்து மாற்றிருக்கிறீரே. இதை ஒவ்வொருவரும் அறியட்டும், ஒவ்வொருவரும் இதில் தேரட்டும், பிசாசை ஜெயிக்கட்டும். இயேசு நாமத்திலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்.